அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று 8/7/2024, அதாவது ஆனி மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை, திருதியை திதி, ஆயில்ய நட்சத்திரம். இன்று ராகு காலம் காலை 7:30லிருந்து 9 வரை, யமகண்டம் 10:30லிருந்து 12 வரை. நல்ல நேரம் காலையில் 6:15 to 7:15, சாயங்காலம் 4:45லேருந்து 5:45 வரை. சந்திராஷ்டிரமம் தனுசு ராசிக்காரங்களுக்கு உரியது. அணிய வேண்டிய உடையின் நிறம் வெண்மை, அதாவது வெள்ளை கலர் சற்று போடுவது நன்மை பயக்கும். தவிர்க்க வேண்டியது பச்சை கலர். அடுத்தால நீங்கள் சாப்பிட வேண்டியது முள்ளங்கி அல்லது புதினா, அதை சாப்பிட்டுக்கலாம். இப்பொழுது நாம் அந்த எந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் என்ன கேரக்டர், என்ன மாதிரி இருப்பாங்கங்கிறத பற்றி சொல்லிக்கிட்டு வரோம் இல்லையா? இன்று நாம் பார்க்க போவது Chitra நட்சத்திரம். இப்போ Chitra நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல் வலிமை ஜாஸ்தியாக இருக்கும். உடம்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருந்துக்கிட்டு இருக்கும். மார்பு விரிந்திருக்கும், அகன்ற பரந்த மார்பு. விரைவாக நடக்கிறது ரொம்ப ஸ்பீடாக நடந்து போயிடுவார். இனிமையாக, அதே சமயம் அனுசரணையாக, பரிவாக, பாசமாக பேசுபவர். நற்குணம், ஓரளவு நல்ல குணங்கள் தான் இருந்துக்கிட்டு இருக்கும். முகத்தில் மறு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் துக்கம் குறைவாக பெறுனா பெரிய கஷ்டங்கள்லாம் வர்றதில்லை. ஆமாம், ஓரளவு சுமூகமாக தான் போய்கிட்டு இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் சிக்கனமானவர், பொருளை சேமிக்கக்கூடியவர், வீரம், நல்ல வீர உணர்ச்சி உடையவர். அதே மாதிரி கொஞ்சம் முன்கோபம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். வேலைப்பாடு அமைந்த அந்த டிசைன் அமைஞ்ச அந்த செயின் கீன் அந்த மாதிரிப்பட்டது. அதே மாதிரி பெர்ஃப்யூம்ஸ், நல்ல காஸ்ட்லி பெர்ஃப்யூம்ஸு யூஸ் பண்ணக்கூடியவர். வாகனம் ரொம்ப ஸ்பீடாக ஓட்டுவார், நல்ல நளினமாக ஓட்டுவார், வாகனங்களை நன்றாக ஓட்டக்கூடியவர். அதே சமயத்தில் ரொம்ப படிப்பாளி. இது மேக்சிமம் 95% Chitra நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தும். நண்பர்களே, இப்பொழுது நாம் ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த ராசி பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பயன்படுமாகில் அதை சப்ஸ்கிரைப் செய்யவும், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். நிகழ்ச்சிக்குள் செல்வோம்.
முதலில் மேசராசி. மேசராசிக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. பணம் தேவையான அளவு வருகிறது. அம்மாவோட ஆரோக்கியம் கூட நன்றாகவே இருக்கிறது. கணவன் மனைவி உறவு ஓகே, ஒரு பிரச்சனை இல்லை, சுமூகமாகவே போய்கொண்டிருக்கிறது. மாணவர்களுக்கு வந்து கல்வி ஆர்வம் அதிகரிக்கிறது. இன்னைக்கு வந்து முடிஞ்சால் துர்கா அல்லது பத்திரகாளிக்கு கோயிலுக்கு சென்று வாருங்கள், நன்மையே நடக்கும். அடுத்து ரிஷபராசி. முக்கியமான மீட்டிங் ஒன்று வெற்றிகரமாக நடந்து முடிகிறது. உங்களது முயற்சிக்கும் கடின உழைப்புக்கும் வெற்றியின் அறிகுறி தெரிய ஆரம்பிக்கிறது. வீடு வாங்கும் எண்ணம் வந்து இன்னும் நிறைவேறவில்லை. மாணவர்களுக்கு கல்வி நன்றாகவே வருகிறது. வரவேண்டிய லாபம் கரெக்டாக வந்து சேர்ந்துருது. கணவன் மனைவியுடைய சற்று பிரிவு, அவங்க பிரயாணம் பண்ணியிருக்கலாம், அல்லது சண்டை சச்சரவு இருக்கலாம், அல்லது நீங்கள் பிரயாணம் பண்ணுங்க, சிறு பிரிவு, அவ்வளோ. அடுத்து வந்து மிதுன ராசி. இல்லீகல் சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா போகிறது. வீடு நிலம் இதை வாடகைக்கு விட்டுட்டு வருமானம் வாங்கி சாப்பிட்றவங்க வந்து அந்த வருமானம் வந்து கரெக்டாக வந்து சேருகிறது. ஆனால் செலவு தான் ரொம்ப ஜாஸ்தி வருகிறது. அரசாங்கத்துறையில் உள்ளவங்க வந்து அவங்களோட மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறது. பேச்சு வந்து ரொம்ப ஜாஸ்தி பேசுகிறீங்க, ஆனால் நல்லா தான் பேசுகிறீங்க. அடுத்து கடகராசி. வெளிநாட்டு வேலைக்கு தீவிரமாக முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்குது. அதே சமயத்தில் உள்ளூரில் வேலை செய்கிறவங்களுக்கு சூட்டபுளான வேலை இன்னும் கிடைக்கல. ஆமாம், எப்படின்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனி வந்து தொந்தரவு இன்னும் தீரவில்லை. அதனால் வந்து கண்டிப்பாக சனிக்கிழமை சனிக்கிழமை சாயங்காலம் நவகிரகம் அல்லது சனி பகவான் இருந்தால் சனி பகவானை சுற்றி வந்து முடிந்தால் எள்ளெண்ணெய் ஜிஞ்சிலி ஆயில் தீபம் போட்டு வழிபடுங்கள். அடுத்து சிம்மராசி. உடம்புல வந்து இனம் புரியாத வலி இருந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு இடத்துல மாறி மாறி போய்கிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி வந்து கொள்ளு இருக்குது இல்லையா, ஹார்ட்ஸ் கிராம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ரசம் மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு 2 தடவை சாப்பிட்டீங்கன்னா அந்த உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ், அந்த கண்டுபிடிக்க முடியாத அந்த வலி உபத்திரங்கள் வந்து கம்மியாகுது. நாகதேவதை கோயில் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் முடிஞ்சால் போய் பால் ஊற்றி வணங்கிட்டு வாருங்க, அந்த நெகட்டிவிட்டிலாம் சரியாகிவிடும். அடுத்து கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்க வந்து மனைவிக்கு வந்து உடல்நிலை கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கிறது. ஆமாம், ஓவர் டென்ஷன் எடுத்து கொள்ளாதீர்கள். ஏன்னா கொஞ்சம் அது கொஞ்சம் தலைவலி, பழையடி புதுசாக பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்குது. ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு ஓரளவு லாபம் கிடைக்கிறது. அதே மாதிரி வந்து உத்தியோகம் செய்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு அல்லது வந்து ப்ரமோஷனை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. கூடிய சீக்கிரம் கிடைக்கும் கூட. கணவன் மனைவி உறவு ஓரளவு நன்றாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து வந்து துளாராசி. எதிரிகளை வந்து ஜெயிக்கிறீங்க, வெற்றி கொள்கிறீர்கள். ஆமாம், பயந்து கொண்டிருந்த கடன் பிரச்சனை கூட ஓரளவு கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது கட்டுக்கு அடங்கி தான் இருக்கிறது, உங்களை மீறி போகலை. தாத்தா பாட்டி போன்ற இறந்து போன மூதாதையர்கள் வந்து கனவுல வந்து போகிறாங்க. பணம் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஆமாம், ஆனால் அத்தியாவசிய தேவைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் கூட நல்லா தான் போய்கிட்டு இருக்கிறது. அடுத்து விருச்சிக ராசி. பிறக்கும் குழந்தை வந்து பெண் குழந்தையாக பிறக்கிறது. கல்யாணமாகாதவர்களுக்கு இளைஞர்கள் வந்து காதல் வசப்படுகிறீர்கள். ஆமாம், அதே மாதிரி வந்து வரக்கூடிய பெண், அதாவது வந்து உங்களுக்கு உட்பி ரொம்ப அழகான மனைவி கிடைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பொறுமையான மனைவி, பர்சனாலிட்டி நல்லா இருக்குது, பொறுமையாக உள்ளவங்க வந்து சேர்றாங்க. உங்கள் உடம்புல வந்து ஹீட், ஓவர் ஹீட்டு ஆகிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து அதிக அலைச்சலை வேண்டாம், அலைச்சலை குறைத்து கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசி. அம்மாவுக்கு உடம்பு வலி, கால் வலி, இந்த மாதிரி வலி தான் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த உங்கள் ஒய்ஃபோட சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. சந்திராஷ்டிரமம், அதனால் வந்து புதிய முயற்சிகள், புதிய இது எதுவும் ஓவர் திங்கிங்லாம் வேண்டாம், ரிலாக்ஸாக இருந்துக்கிட்டு இருக்கணுங்க. ஆமாம், எதையும் தலையில் போட்டுக்கிட வேண்டாம். சாயங்காலம் ஏதாவது முடிந்தால் ஏதாவது கோயிலுக்கு சென்று வாருங்கள். அடுத்து மகர ராசி. இளைய சகோதரருக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு செல்லும் வாய்ப்பு வந்து சேருகிறது. உடலில் உள்ள பிரச்சனைகள் வந்து ஓரளவு சரியாயிடுது. கணவன் மனைவி நல்லா தான் இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அடிக்கடி அதிகம் வந்து பேச வேண்டாம். ஆமாம், எல்லாருமே வந்து உங்களை எல்லாமே வந்து இந்த பேச்சு மூலமாக நடக்கக்கூடியதெல்லாம் ரிவர்ஸில் போய்கிட்டு இருக்குது. அதனால் வந்து பேச்சை குறைத்து கொள்ளுங்கள். அடுத்து கும்பராசி. வராது என்று என்ன நினச்சி கைவிட்டிருந்த பணம் வந்து வந்து சேருகிறது. ஓகே. ட்ரிங்கு ஹேபிட் உள்ளவர்கள் வந்து அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த ராகு டாமினேஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அது மூலமாக நெகட்டிவ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருந்துக்கிட்டு இருக்கிறது. அதே மாதிரி வந்து பல்லில் கூட சின்ன பிரச்சனை உண்டாகிட்டு இருக்குது. பணவரவு ஓகே, தேவையான பணம் வந்து வருகிறது.
ரொம்ப ஆடம்பர செலவு செய்றீங்க, அதனால் வந்து பற்றாக்குறை உண்டாகிறது. மனைவியின் புத்திமதியை கேட்டு நடப்பது நல்லது. அடுத்து வந்து மீனராசி. முகத்தில் உள்ள கிளாமர் வந்து கொஞ்சம் குறைவாக தெரிகிறது. வெளிநாட்டு கம்பெனியில் வேலை வைப்பவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல செய்தி கூட வந்து சேர்கிறது. காரணம் இல்லாமல் கோபம் வந்துக்கிட்டு இருக்கு அடிக்கடி. அதே சமயத்தில் வந்து அந்த அதாவது வந்து சந்திரன் வந்து அந்த சாயங்காலம் இருட்டுறதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு சொன்னால் அந்த மனம் வந்து மிகவும் சாந்தமாகி விடுகிறது. பாசிட்டிவ் எண்ணமே வந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், அதனால் வந்து சந்திர பகவானை வணங்கி வழிபட்டு வாருங்கள். சந்திர பகவானை கண்ட்ரோல் செய்கிறது ஓம் சக்தி. ஸோ எப்படி டைம் அனுமதி கொடுத்தால் ஓம் சக்தி கோயிலுக்கு சென்று வாருங்கள். நண்பர்களே, இத்துடன் இந்த ராசி பலன் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் பாலு.